அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பாணபத்திரர் வாழ்வில் நடந்த ஒரு சிவ திருவிளையாடல் பற்றி. பாணபத்திரர் மிகச்சிறந்த இசைக்கலைஞர். அவருக்கு இறைவனை புகழ் பாடுவதிலேயே காலம் போகிறது. நல்ல செல்வந்தராக இருந்தார். அனைவருக்கும் வாரி வாரி வழங்கும் தன்மையை பெற்றிருந்தார். அது ஒரு காலகட்டம் வரும்போது செல்வங்கள் யாவுமே தீர்ந்து விட்டது. அவருக்கும் பிள்ளை, மனைவி, பிள்ளைகள் எல்லோருமே இருக்கிறார்கள். ஆனால் காலகட்டம் ஒரு சூழ்நிலை மாறும்போது சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் அனைத்து செல்வங்களையும் வாரி கொடுத்து விட்டு இரவில் தூங்கக்கூட முடியாத லெவலில் இருக்கிறார். அப்போ அது பிள்ளைங்கெல்லாம் பசியோடு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட வேற யார்கிட்ட போய் சொல்வார்? சொக்கநாதர்கிட்டே போறாரு. இசை தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை, நம்ம திருவிளையாடலுக்காக சினிமாவுக்காக பாடப்பட்டது அந்த பாணபத்திரர் தான். அவர் சொக்கநாதர்கிட்ட போய், ஏப்பா நான் உனக்காக எவ்வளவு பக்தியோடு இருக்கிறவன் மேலே உனக்காக எத்தனை பாடல்கள் பாடியிருப்பேன், எவ்வளவு செல்வம் நீ கொடுத்தாலும் எல்லாருக்கும் வாரி வழங்கினேனே, என் பிள்ளைகள் இப்பொழுது பசியால் துடிக்கிறது, இதுதான் நீ எனக்கு காட்டும் கருணையா என்று கேட்டிருக்கிறார். அன்று இரவு இறைவனு அப்படியே கிளம்பி நைட்டில் கனவுல வராரு. பாணபத்திரருக்கு சொல்கிறாரு, பாணபத்திரரே கவலை கொள்ளாதீர், என்னுடைய நடை திறந்த பிறகு அந்த படிக்கட்டில் தினம் ஒரு பொற்காசு வைப்பேன், அதை எடுத்துக்கொண்டு சென்று நீ உன்னுடைய அன்றைய நாள் பசியை போக்கிக் கொள்வாயாகன்னு. அது சொன்ன மாதிரியே கனவுல வந்த மாதிரியே என்ன பண்றாங்கன்னாக்கா போறாரு. ஒரு படிக்கட்டில் ஒரு பொற்காசு இருக்கு. தினமும் இது மாதிரி 30 நாட்கள் நடந்து கொண்டே செல்கிறது. ஒரு காலகட்டம் வரும்போது இறைவனுக்கே ஐயையோ என்ன ஆகும், கருவூலத்திலிருந்து நாம் தினம் ஒரு பொற்காசை திருடி கொண்டு வந்து இவனிடம் கொடுக்கிறோமா, இவன் போய் விட்டு விட்டு அதிலிருந்து தானே சமையல் பொருட்கள் எல்லாம் வாங்குகிறான், நாளை பிள்ளை இவனுக்கு தண்டனை கிடைத்து விடுமே, என்ன செய்வது என்று உடனே என்ன செய்கிறார், அன்று ஒரு திரும்பவும் கனவில் வருகிறார். பாணபத்திரரிடம் சொல்கிறார், பாணபத்திரரே எழுந்திரீங்கள், உங்களுடைய தலைமாட்டில் நான் ஒரு கடிதம் வைத்திருக்கிறேன், அந்த கடிதத்தை கொண்டு போய் சேரநாடு சென்று சேரமான் பெருமாள் நாயனாரிடம் நான் கொடுத்ததாக கொடுங்கள் என்று எழுதி வைத்திருக்கிறார். மதி இடை புரி சூழ்ந்த மாடக்கோயில் பரஞ்சோதி பதிவு செய்தது என்று எழுதி கீழே இதை கொண்டு வரும் நபருக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்தருளுக என்று எழுதி அந்த சின்ன சுவடியை வச்சுட்டு போயிடுறார். தூக்கம் கலைந்து எழுந்த பாணபத்திரர் அந்த சுவடியை படிக்கிறார். மதியிடை புரி சூழ்ந்த மாடக்கோயில் பரஞ்சோதி பதிவு செய்தது என்று எழுதி எழுதிய அந்த ஓலைச்சுவடியை கொண்டு போய் சேரநாடு சென்று சேரமான் பெருமாள் நாயனாரை, அவர் பெரிய அரசர், அவரிடம் கொண்டு சேர்க்கிறார். அவருக்கு சேரமான் பெருமாள் நாயனாருக்கு உடனே அங்கேயும் கனவில் சென்று ஒரு கடிதம் கொண்டு வருவான் என்னுடைய பக்தன், அவனுக்கு வேண்டிய பொருள் கொடுத்தருள்க என்று சொல்லிவிட்டு கனவில் சென்று விட்டார். மறுநாள் காலையில் விடுகிறது. சேரமான் பெருமாள் நாயனாரை அந்த ஓலையை எடுத்துக்கொண்டு சுவடியை கொண்டு கொண்டு போய் குடிக்கிறார் பாணபத்திரர். தன் கண்ணையே அவனால் நம்ப முடியவில்லை. மதியிடை புரிசூழ்ந்த மாடக்கோயில் என்று ஆரம்பித்து பரஞ்சோதி பதிவு செய்தது என்று இறைவனே எனக்கு கட்டளையிட்டு தன் கையால் கடிதம் எழுதி கொடுத்திருக்கிறாரா? கைகள் நடுங்குகிறது, கண்ணீர் பெருகி வழிகிறது. தலை மீது அந்த ஓலைச்சுவடியை எடுத்துக்கொண்டு பித்து பிடித்தால் போல் பைத்தியம் போல் அவர் வந்து ஆனந்த கூத்தாடுகிறார். தன்னுடைய நாட்டையே பாணபத்திரரிடம் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்கிறார். வேண்டாம் அப்பா, எனக்கு தேவையான பொருள் கொடுத்தால் போதும். இறைவன் என்னை இந்த அளவுக்கு ஆட்கொண்டு எனக்காக உதவி செய்ததுக்கு நானும் பெருமைப்படுகிறேன் என்று சொல்கிறார். சேரமான் பெருமாள் நாயனார் 63 நாயன்மார்களில் ஒருவராக அவரும் திகழ்கிறார், பாணபத்திரரும் திகழ்கிறார். இறைவன் நம்மை ஆட்கொண்டு விட்டால் நாம் இறைவன் பாதம் பற்றி செல்ல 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 நாம் ஓரடி எடுத்து வைத்தால் அவர் 1000 அடி எடுத்து வைத்து முன்னேறே வந்து நம்மை கரம் பற்றி கொள்வார். அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. மீண்டும் சொல்கிறேன், ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.